வாங்க, வடம் பிடிக்கணும், தேர் வடம் பிடிக்கணும் கூப்பிட்டு. இப்ப தேர் வடம் ஒரு நூத்தி முப்பது அடி தான் வச்சிருக்காங்க. இது தாண்டி எக்ஸ்டெண்ட் பண்ணினோம்னா சேஃப்டி கிடையாது. நிறைய ஜனங்கள் இழுத்தா தர தர தரன்னு வந்துடும், ஜாக்கிரதை பண்ண முடியாது. அதனால இப்ப இருக்கிற பக்தர்கள் ஷிஃப்டா மாறிட்டே இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இழுத்து இழுத்துட்டு அடுத்தது அடுத்த பக்தாள்லாம் ஒரு கோஷ்டியா வரலாம். கொஞ்சம் பொறுமையா இருந்து சரியா ஒரு மூணு மணி நேரத்துல பாண்டுரங்கன் திரும்பி வந்துருவார். மூணு மணி நேரமும் பக்தர்கள்லாம் பொறுமையோட இருக்கணும். இந்த காவேரி கரை வரையில் அங்க போய் கோசாலையெல்லாம் தாண்டி காவேரியினுடைய அக்கறை வரையில் சுவாமி போயிட்டு திரும்பி வரும்பொழுதும் காவேரி கரையில அந்த பாலத்துல பெரு தேரை நிறுத்திண்டு பெருமாளுக்கு தீர்த்தவாரி நடக்கும். அந்த காவேரியில ஜலம் நிறைய ஓடுறதா எப்படி ஓடும்? நிறைய ஓடுறது. அதனால யாரும் திறதுறன்னு இறங்க வேண்டாம். ஜலத்தை எடுத்துட்டு வந்து எல்லா பக்தாளுக்கும் புரோட்சணம் பண்ணுவா, தெளிச்சுடுவா. அதனால சுவாமியினுடைய தீர்த்தவாரி தரிசனம் பண்ணிட்டு திரும்பி வரணும். வழக்கப்படி இன்னைக்கு சாயங்காலம் ஏழு மணிக்கு சேஷவாகனம் புறப்பாடு. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கிருஷ்ண ஜனனம். போன மாசம்தான் ஒரு கோகுலாஷ்டமி வந்தது. இந்த தேர் திருப்பணியினால நாம் ஒரு மாசம் தள்ளி அடுத்த கோகுலாஷ்டமியில பண்றோம். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தீபாராதனை நடக்கும், பிரசாத விநியோகம். கல்யாணம் ஆகி புத்திரபாகியம் வேண்ட பக்தர்கள்லாம் அவசியம் வந்து தம்பதிகளா வந்து தரிசனம் பண்ணி இந்த வெண்ண பிரசாதம் வாங்கிண்டா சீக்கிரம் சந்தான பாக்கியம் ஏற்படும். பக்தர்கள் எல்லாரும் இந்த ராத்திரி உள்ள கிருஷ்ண ஜனன உற்சவத்திலையும் அவசியம் கலந்துக்கணும். இப்ப தயாரா இருந்தா ஒன்பது மணிக்கு இந்த தேர் வடம் முடிச்சு பெருமாள் எழுந்தருளுவர். இந்த உற்சவத்துக்கு மகாராஷ்டிராலேருந்து நாம்தேவ மகாராஜ் வம்சத்துல வந்தவா பரம்பரையில துகாராம் மகாராஜ் வம்சத்துல வந்தவர் கபீர்தாஸ் ஏகநாதர்னு அங்க மகாராஷ்டிர சந்துக்களுடைய பரம்பரையில வந்த பெரிய மகான்கள்லாம் வந்திருக்கா. நாம தான் வரவழைச்சோம் அவர்களை. ஏன்னா பாண்டுரங்கனுடைய கோவில்ல பாண்டுரங்கனுக்கு முதல் தேர் இதுதான். உலகத்துல எத்தனை கோவில் இருந்தாலும் பாண்டுரங்கனோட முதல் தேர் அப்படிங்கிறதுனால அந்த மகான்கள் எல்லாம் பண்டரிபுரத்திலேருந்து வர வச்சிருக்கோம். நிறைய பக்தர்கள்லாம் வந்திருக்கா. நம்ம கடையநல்லூர் துகாராம் மகாராஜ், பண்டரிபுரத்திலேருந்து மகாராஜ், அதுக்கப்புறம் உள்ளூர் பக்தர்கள் நமக்கு ரொம்ப வேண்டியவர் ஆப்தர் நம்ம ஸ்டாலின், ஆடுதுறையிலேருந்து என் கே ஸ்டாலின், அப்புறம் மினிஸ்டர் கோவை செ கோவி செழியன், அவருக்கு நமக்கு எதிர்த்த மாதிரி தான் அவர் ஆபீஸ். நம்ம கும்பாபிஷேகம் போதெல்லாம் இந்த பக்தர்கள்லாம் எந்த கவலையும் இல்லாம நாம் கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு உறுதுணையா இருந்தவர்கள். அப்புறம் கும்பகோணம் அன்பு, ராமலிங்கம், இது போல நமக்கு வேண்டியவர்கள் எல்லாமும் வந்துட்டு இருக்கா. ஒன்பதாவது மணி இவர்களோடு கூட சேர்ந்து பண்டரிபுரம் மகாராஜோடு சேர்ந்து நாம் எல்லாரும் வடம் பிடிச்சு பாண்டுரங்கனுடைய கருணைக்கு பாத்திரமாகணும். இங்க ஒரு தேங்காய் உடைக்கிற வழக்கம், ஒரு ஆயிரத்தி எட்டு தேங்காய். அதை நாம் இப்ப ஒரு தேங்காய் தேரடியில உடைச்சிட்டு அப்புறம் இந்த சுவாமி பக்கத்துல உடைப்போம். கொஞ்சம் பக்தர்கள்லாம் கொஞ்சம் வழி கொடு, அந்த அந்த நேரத்துல கொஞ்சம் வழி கொடுக்கணும். பண்டரிநாத் மகாராஜிக்கு
ஜெய்.